JackieCinemas. Unbiased Cinema Review.
JackieCinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் Mullum Malarum திரைப்படத்தினுடைய ஒரு ரிவ்யூ, ஒரு பார்வை, ஒரு அலசல், ஒரு சுவாரஸ்யங்கள் நிறைந்த ஒரு விஷயம். இதை தான் இந்த எபிசோடில் நம்ம வந்து பேச போகிறோம். ஏற்கனவே Mullum Malarum திரைப்படத்தினுடைய பெஸ்ட் சீனை வந்து நம்ம வந்து இந்த தளத்தில் பேசியிருக்கோம். அதன் பிறகு அதன் பிறகு மகேந்திரன் அவர்களுக்கு ட்ரிபியூட்டாக சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம். அதில் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஏன் நீங்கள் வந்து மகேந்திரன் உயிரோடு இருக்கும்பொழுதே நம்ம பண்ணலை அப்படின்னும் பொழுது, எப்பயுமே வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், இருக்கும்பொழுது இப்போ அம்மா அப்பா உயிரோடு இருக்கும்பொழுது டெய்லி வந்து அவங்க வந்து காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறோமா என்ன, செத்து போட்ட அப்புறம் ஒரு இருபது பதினாறு ஃபோட்டோ ஒன்று வச்சு அதுக்கு நம்ம வந்து அமாவாசை விரதம் இருப்போம், டெய்லி வத்தி கொளுத்தி வைப்போம், பூ வைப்போம், டெய்லி அவங்க நினைக்காம போக மாட்டோம். அது மாதிரி தான் இது. இன்னொன்று, வேலைப்பளு காரணமாக சில விஷயங்கள் செய்யாமல் இருந்தோம். சில விஷயங்கள் நடக்கும்பொழுது அதை உடனே நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த கேள்விக்கான பதில் அதுதான். தன்னுடைய முதல் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவின் தலையெழுத்தை மாற்றியவர் மகேந்திரன். அவர் வந்து எம்ஜிஆர் மூலமாக சினிமாவுக்கு வந்தார். பொன்னியின் செல்வனை வந்து எடுக்கிறதுக்காக வந்து அவர் வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி முடித்து கடைசியில் இந்த படம் வந்து எடுக்க முடியாமல் போச்சு. அதன் பிறகு தங்கப்பதக்கம் வந்து அவருக்கு பேர் வாங்கி தந்தது. நிறைய விஷயங்கள் நீங்கள் மகேந்திரனை பற்றி படிச்சிருப்பீங்க. பட் இந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு நபரை திரையுலகுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் வந்து சினிமா டைரக்ஷன் பண்ணணும்லாம் ஆசைலாம் கிடையவே கிடையாது. இந்த பையன் வந்து திறமையான பையன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அவன் ஒரு படம் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்ட்டு தான் ஆனந்த் ஃபிலிம்ஸ் வேணு செட்டியார் வந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்குறாரு. இந்த வாய்ப்பை கொடுக்குறப்ப அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்துகிறார். தனக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறார். எடுத்து முடிக்கிறவர்களையும் வந்து வேணு செட்டியார் வந்து படப்பிடிப்பு தளத்துக்கு போகலை, என்ன எடுக்கிறான் என்ன பண்ணுறான் அப்படி எந்த விஷயமும் தெரியல. ஏன்னா மகேந்திரன் மீதான நம்பிக்கை. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணாமல் வெறும் டாக்கி போர்ஷன் மட்டும் வேணு செட்டியாருக்கு வந்து மகேந்திரன் போட்டு காமிக்கிறாரு. போட்டு காமிக்கிறப்ப அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, அட பாவி என் தலையில் மண்ணள்ளி பொட்டியடா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். பெரிய அதிர்ச்சி வேணு செட்டியாருக்கு. என்னென்னா, டாக்கி போர்ஷன் வந்து டைலாக்ஸ்லாம் நிறையவே இல்லை, நிறையா ஃபீலிங் ஷாட்ஸ் இருக்குது, இந்த படம் எங்கே ஓட போகுது அப்படின்ட்டு ஒரு விஷயம். இந்த படம் வந்து விரலுக்கு அரைச்ச நீர் அப்படின்ற லெவலுக்கு அவர் போயிட்டார். அதன் பிறகு அந்த செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் பாட்டை கூட எடுக்கிறது கூட அவர் வந்து பண உதவி பண்ணலை. அதுக்கப்புறம் கமல் இவங்கெல்லாம் பண உதவி பண்ணி அதுக்கப்புறம் இது பாலுமகேந்திரா எல்லாம் சேர்ந்து அந்த பாட்டு படத்தை பாட்டை எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இது இது வந்து ஒரு சீன். இப்படி ஒரு படம் நடந்தது, இப்படி ஒரு ஒரு சீன். இது நீங்கள் வந்து சீனாகவே பாருங்கள், இதை ஒரு படமாக பாருங்கள். ஸோ ப்ரொடியூசரே வெக்ஸ் ஆகிட்டார், படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, படம் ஓடுது. ஆனால் ஓடாத படத்துக்கு எதுக்கு விளம்பரம்ட்டு விளம்பரம் கூட பண்ணல அந்த படத்துக்கு. எது Mullum Malarum படத்திற்கு விளம்பரம் கூட வேணு செட்டியார் பண்ணல. இது ஒரு இதுவும் ஒரு சீன். அடுத்த சீன், இது எல்லாத்த விட ஒரு கிளைமேக்ஸ் வருது. என்னன்னா, அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போகுது, யாரும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு போகுது. இதில் இன்னொன்று, ரஜினி வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நடிகர், ஆனால் அவர் சிறந்த நடிகர்னு நிரூபிக்கப்பட்ட படம் அது. அவருக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொன்ன படம் அது.
இதே எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, மங்கா போயிட்டு இருக்கா, கூட சேர்ந்து இருக்கிறவங்க எல்லாம் அல்ல இந்த அண்டி சிந்தி எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்கு. வள்ளி மட்டும்தான் இருக்கிறா, தங்கச்சி வள்ளி இருக்கிறா, அவளும் போறா. அந்த டைம்ல ரஜினி கொடுக்குற அந்த ரியாக்ஷன் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த தங்க திரும்ப ஓடியாந்து கட்டி பிடிச்சிட்டு கதறும் பொழுது ரஜினி எல்லாரையும் பார்த்து ஒரு பெருமிதமான ஒரு பார்வை பார்ப்பார் பாருங்க. படம் நூறு நாள் ஓடுது. அதுவும் வந்து அவர் வந்து அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற ஒரு விஷயத்தை வந்து இவர்கிட்ட போய் ஒரு நடிப்பு இருக்குன்ட்டு அவர்கிட்ட இருந்து வாங்குறது வந்து மகேந்திரன் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட். அதனால தான் பாலச்சந்தர் மிகப்பெரிய சபையில் உனக்கு பிடித்த டைரக்டர் யாரு அப்படின்னு கேட்கும்பொழுது மகேந்திரன் டக்குன்னு பாலச்சந்தர் சொல்கிறார், ஏம்பா நான் உன்னை அறிமுகப்படுத்த என் பேரை சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறார், கேட்குறாரு. அது மாதிரி அந்த அளவுக்கு மகேந்திரன் மீது ரஜினிக்கு பெரிய மரியாதையும் பாசமும் இருந்தது, திறமை மீது மரியாதை. அப்படியான ஒரு படம். ஸோ ஓடாத படத்துக்கு எதுக்கு விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விளம்பரமும் கொடுக்கல. என்ன சார் படத்தை பேச சொன்னால் முதல்ல ட்ரைவி ட்ரிவியாலாம் பேசிட்டு வரீங்க, இந்த படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ட்ரிவியா தாங்க முக்கியம். ஸோ அதனால தான் முதல்ல பேசிகிட்டு இருக்கேன். ஸோ விளம்பரம் கொடுக்கவே இல்லை அந்த மனுஷன். படம் நூறு நாள் ஓடிடுச்சு. அவர் செய்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பிளாங்க் செக்கு, எது வேணு செட்டியார் ஒரு பிளாங்க் செக் எடுத்துன்னு போகிறாரு மகேந்திரன் கிட்ட. மகேந்திரன் என்னை மன்னிச்சிரு, இந்த படம் வந்து நான் முன்னாடியே சொன்ன தலையில் மண்ணாளி போட்டேன்னு சொன்னேன், விளம்பரமும் கொடுக்கல, ஆனால் படம் நூறு நாள் மேலே ஓடுதுப்பா, என்னை மன்னிச்சிரு, இந்த பிளாங்க் செக் இதை வச்சு என்ன எவ்வளோ நாள் ஃபில்லப் பண்ணிக்கோ அப்படின்றார். நீங்கள் நான்லாம் என்னங்க பண்ணியிருப்போம், உடனே கொண்டாந்து வாங்கி எவ்வளோ நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அதை மட்டும் எழுதுங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்குவேன். ஏன்னா உழைப்பு கேட்டு ஊதியம் நான் வாங்கிக்குவேன், நான் வாங்கிக்குவேன்பா. மகேந்திரன் என்ன பண்ணுவோம் செஞ்சார், செக்கு வேணாங்கன்ட்டார். செக்கு வேணாங்க, நீங்கள் எனக்கு பேசி ஒரு சம்பளம் கொடுத்தீங்களா அதுவே போதும், என் திறமைக்கு அந்த மரியாதை போதும் அப்படின்னு செக்கு வேணான்னு மறுதளித்ததாக அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய சுயசரிதை நூலில் சொல்லியிருக்காரு. நண்பர் கானா பிரபா கானா பிரபா கூட வந்து இதை வந்து அவருடைய வலைதளத்தில் எழுதினார். அது அது அந்த இதை படிக்கிறப்ப நம்ம எழுதின ஒரு விஷயத்தை அவர் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ அந்த அளவுக்கு ஏன்னா ஏன் ம மகேந்திரன் நிறைய பேட்டிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நான் படம் பண்ணணும்னு எனக்கு ஆசைலாம் கிடையாது, அதை பண்ணிடணும் இதை பண்ணிடலாம் கிடையாது, எனக்கு யாராவது படம் பண்ண கூட்டா நான் போய் பண்ணுவோம், அவ்வளோதான், எனக்கு இது போதும், இந்த ஸ்டைல் எனக்கு போதும். சில விஷயங்களை நீங்களா ஆ நான் புகழ்ந்துட்டு இருக்கேன், அந்தளவுக்கு தகுதியும் கிடையாது நான். பட் நான் எல்லா படத்தையும் பார்ப்பேன், இதே எல்லா படத்தையும் பார்ப்பேன். அவர் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது வித்தியாசமான கேரக்டருங்க, செக்க மறுதளிச்சாருங்க அவர். Mullum Malarum திரைப்படம் எப்படி உருவாச்சு, அதுக்கு முன்னாடி எப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால் அந்த படம் எங்கேருந்து உருவாச்சுன்ற அந்த ஆணிவேர் இருக்கு இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கல்கி ம வெள்ளி விழா மலரில் முதல் பரிசு பெற்ற நாவல் தான் Mullum Malarum. அதை எழுதியவர் எழுத்தாளர் உமாச்சந்திரன். இந்த நாவலை வந்து மகேந்திரன் அவர்கள் படிக்கிறப்பே வந்து அந்த காளி கேரக்டர், அவனுடைய சுயகௌரவம், அதை பிறகு வந்து அந்த மின்ச் ஆப்ரேட்டர் அவன் இருக்கிறது, கா காட்டில் வந்து புலி அவனை அடித்து கை போயிடும், இது மட்டும்தான் அவர் படித்தார்.
அதன் பிறகு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு டக்குன்னு முன்னாடி போர்ஷன் அண்ணன் தங்கச்சி அவங்களுடைய பாசம், அவங்களுடைய சென்டிமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுதி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நகாசு வேலைகள் பண்ணி தான் இந்த திரைப்படத்தை வந்து அவர் முடித்தார். மூலக்கதைன்னு போட்டாங்கன்னா அதுதான், அதாவது best original adapted screenplay அப்படின்னு கூட அதை வந்து சொல்லலாம். அந்த மாதிரி மூலக்கதையை மட்டும் வச்சுட்டு அந்த அந்த அழுத்தத்தையும் ஆணிவரையும் மட்டும் வச்சுட்டு மிக அழகான திரைக்கதை பண்ணி அதுவும் முதல் படத்திலே ஜெயிக்கிறதுக்கு தனி கெத்து வேணும். அந்த ஒரு ரசனை ஒரு அதுவும் வந்து டாக்கி போர்ஷனாகவே இருக்கக்கூடிய ஒரு திரைப்படங்களுடைய வரிசையில் டக்குன்னு இந்த மாதிரியான ஒரு புதுமையாக ஒரு விஷயத்தை பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணுறது மிகப்பெரிய விஷயம். மல மகேந்திரன் அதை செய்தார். இந்த Mullum Malarum திரைப்படத்தின் மூலமாக மகேந்திரன் அதை செய்தார். ரைட், இப்போ நம்ம படத்துக்கு போவோம். காளி, மங்கா, வள்ளி, என்ஜினியர், அவர் தான் SarathBabu. இந்த மூணுக்கு தான் வந்து மெயின் கேரக்டர்ஸ், மற்றதெல்லாம் சப் கேரக்டர்ஸ். இதில் இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுது என்னென்னா, காளி அண்ட் வள்ளி அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பாசம், அது வந்து அனாதைகளான ரெண்டு பேருமே வந்து ஒரு கிழக்குத்தாடிக்கிட்ட இருந்து கதை ஆரம்பிக்குது. அப்பயே அந்த இந்த படத்தினுடைய அடிப்படை மியூசிக் கொண்டு வந்துடும். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர், பிஜிஎம், அதாவது அதாவது சிக்னேச்சர் மியூசிக்னு சொல்லுவாங்க, ஒரு படத்துக்கான சிக்னேச்சர் மியூசிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து அந்த கிழக்குத்தாடி வந்து குச்சி உச்சியில் வந்து ஒரு பொண்ணு ஒரு குட்டி குழந்தைய வச்சுட்டு இருக்கானோ, அப்போ கீழே வந்து ஒரு பையன் வந்து மூலம் வைப்பான். அதான் ரஜினி, குட்டி ரஜினி, டங் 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 அந்த அந்த மியூசிக்காக தான் படத்தில் வரும். அதுதான் வந்து அப்படியே அந்த ஸ்பீடு வந்து அதுக்கப்புறம் மெல்லிதாக அது மாறுற மாதிரி வந்து Ilaiyaraaja அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பார். அது படம் நெடுகிலும் வரும். அது உதிரிப்பூக்களுடைய லீடும் இதில் வரும். அது அது அப்புறம் பார்ப்போம். ஸோ வள்ளி அண்ட் காளி இவங்க ரெண்டு பேரும் அதை வந்து கீழே உழற போகிற நேரத்தில் கூட வந்து டக்குன்னு தங்கச்சியை வந்து பிடிச்சி இதுக்கப்புறம் இப்படிப்பட்ட ஒரு பொழப்ப வேணான்னு சொல்லி தன் தங்கத்தை தங்க தங்கச்சியை வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக வரான். அனாதையாக ஒரு ஊருக்கு வரான். அந்த ஊரில் வந்து படிப்படியாக முன்னேறி விஞ்ச் ஆப்ரேட்டராக மாறிடுறான். விஞ்ச் ஆப்ரேட்டராக மாறினாலும் காளி வந்து எப்படின்னா சுயகௌரவம் மிக்கவன், எல்லோருக்கும் உதவி செய்யணுன்ற ஒரு இயல்பான ஒரு மனநிலை கொண்டவன் அவன். ஏன்னா ஏழையும் கூட, அதனால் அவனுக்கு வந்து அந்த குறைந்தபட்ச நேரமாக அவன்கிட்ட எப்பயுமே இருக்கும். அவன் வந்து ஒன்றும் இல்லை, விஞ்சு வந்து இங்கே கா காலியாக போகுதுன்னா டக்குனு ஊர் ஜனங்களாம் ஏற்றி அனுப்புவோம். ஆனால் அப்போ தான் வந்து SarathBabu இன்ஜினியர் அந்த ஊருக்கு வேலைக்கு வராரு. விஞ்சில் இருக்கிறவங்க எல்லாரையும் இறங்க சொல்கிறாரு. அது வந்து அதுவே வந்து காளியை பொறுத்தவரை அசிங்கம். சார் பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் அவங்க சுற்றின்னு போகணும் சார், இது வந்து விட்டுடலாமே அப்படின்னும் பொழுது என்ஜினியர் சொல்கிற பாயிண்ட்டும் கரெக்டு. என்னென்னா பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் சுற்றிட்டு போனால் கூட பிரச்சனை கிடையாது, ஆனால் உயிரோடு அவங்க போயிடுவாங்க. இதில் விஞ்சில் வந்து ரெண்டு பேர் போயிட்டு வர்றதுக்கு போயிட்டு அதாவது ரெண்டு பேர் போயிட்டு வர்றதுக்கு தான் இது. இதில் நீ பதினாறு பேரை ஏற்றி போய் அதை வந்து எங்கே அறுத்துன்னு போய் வந்து எல்லாரும் செத்து போனால் யார் பதில் சொல்கிறது? இதுதான் அவருடைய கேள்வி. ஸோ இந்த இடத்துல தான் ரெண்டு பேருக்கும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து SarathBabu வந்து எப்பெல்லாம் வந்து ரஜினி பார்ப்பார், ரஜினி வந்து நல்ல விதமாக தான் பண்ணுவார். ஏன்னா ஒரு கோ மீன்களுக்கு பொறி போகிறதா இருக்கட்டும், ஒரு பெரியவரை வந்து அழைச்சிக்கிட்டு போகிறதா, கைத்தாங்களாக அழைச்சிட்டு போகிறதா இருக்கட்டும், நல்ல விதமாக பண்ணாலும் கூட காளிக்கிட்ட இருக்கிற ஒரு சுயகௌரவம் ஈகோவும் Sarathbabu க்கு வந்து அந்த என்ஜினியருக்கு வந்து பார்க்கணும், அவன் என்ன பண்ணுவான்னு பார்க்கணும் அப்படின்ற அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தில் அவன் கேட்குறப்ப தான் ஒரு கேரக்டர் சொல்லும். அவன் வந்து குடி குடிப்பான், குத்தியா விட்டு போவான், அப்படி இப்படின்லாம் பயங்கரமாக சொல்லுவான். இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அவனுடைய தம்பிக்கு வந்து அந்த விஞ்சி ஆப்ரேட்டர் வேலைக்காக அவன் வந்து பொய் சொல்லியிருப்பான். ஆக்சுவலி இந்த விஷயம் வந்து அவனுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வரலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஏழை பணக்காரர் அந்த பாகுபாடு, கார் கண்ணாடியை உடைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து காளின்றவன் யாரு அப்படின்றதுக்கான ஷார்ட்ஸ் வந்து மகேந்திரன் வகிச்சிருப்பாரு. ஸோ இந்த விஞ்ச் ஆப்ரேட்டருக்காக வந்து தன்னுடைய தம்பிக்காக பேசின அந்த ஆஃபீஸ் அலுவலக ஊழியரை வந்து போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்ட வரப்போ தான் அப்போ புரட்டிட்டு வரப்போ கூட எல்லாம் சொல்லுவானுங்க, அண்ணா சூப்பராக அடி பின்னிட்டீங்க, அவன்லாம் அப்படி தானே அடிக்கணும் எல்லாம் சொல்லிட்டு எதுக்குன்னு அடிச்சிங்கன்னு கேட்பாங்க. அதான் காளி. காளி கிட்டேருந்து ஒரு விஷயத்தை வாங்குறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட காளி தன் தங்கை, அதாவது அவன் எதுக்கு அடிச்சிருப்பான்னா, சாதாரணமாக தானே போட்டு கொடுத்ததோ இல்லை வந்து பொம்பளை கூட பழகுறாங்க வீக்கா அந்த மாதிரி சொன்னதுக்கெல்லாம் வந்து அவன் அடிச்சது கிடையாது. என் தங்கச்சியை வச்சு நான் பிச்சை எடுத்தேன்னு சொன்னேன் அவன் அப்படின்வான். என்னைக்கு வள்ளி வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததுன்னா அன்னைக்கு இந்த காளி செத்து தானான்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிற அந்த சீன் இருக்கு பாருங்க. What a marvellous scene. அந்த சீன் அந்த அளவுக்கு மிக அழகாக கன்வே பண்ணியிருப்பார் மகேந்திரன் சார். அவன் அடிச்சான் போனா வந்தான், எப்படி தாவணி கனவுகளில் வந்து முள்ளு மேலே சேலை அந்த வந்து அதை வந்து எப்படி வந்து பாக்யராஜ் வந்து அதை மாற்றி பேசுகிறான், அந்த மாதிரியான ஒரு வெயிட்டான ஒரு சீன் சொன்னால் அந்த சீனை சொல்லலாம். ஸோ இப்போல்லாம் வந்து வாகனங்கள் நிறைய இருக்குது, எல்லாரும் அந்த டிரைவர் சீட் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகளில் ஜீப் வந்து அரசு சுகாதார நிறுவ நிலையங்கள், ஹாஸ்பிட்டல்ஸு, முக்கிய அரசு அலுவலகங்களில் ஜீப்பு தான் அப்போலாம் பயன்பாட்டில் இருந்தது. ஒரு மலேரியா இன்ஸ்பெக்டர் வரனா கூட ஜீப்பில் தான் வருவாங்க அப்போலாம். ஸோ அப்போ வந்து ஜீப் வந்து ஒரு பெரிய விஷயம். இன்னொன்று இந்த மாதிரி வந்து கார் கண்ணாடியெல்லாம் போட்டு இருக்க யார் வேணாலும் ஜீப்பில் ஏறி உட்காராங்க, நாலா பக்கமும் திறந்துருக்கும், அது சாவி மட்டும்தான் எடுத்துன்னு போயிட்டு திறந்தா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். அப்படிப்பட்ட ஜீப்பில் நாங்களாம் சின்ன வயசில் என்ன பண்ணோம், அது மாதிரி ஜீப் எடுத்துன்னு வந்து யாராவது நிறுத்தினாங்கன்னா கபால்னு ஏறி உட்காந்து பாம் பாம் ஹாரன் அடிக்கிறது, ஸ்டேரிங் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருப்போம் குட்டி குழந்தைங்களா. பட் அதை வந்து ஒரு பொண்ணு அது பண்ணுது, வயசுக்கு வந்து ஒரு பொண்ணு அதை வந்து செய்கிறா, எல்லாம் ஏறிட்டீங்களா, டிக்கெட் எடுத்தீங்களா அப்படின்னா கேட்குறா அப்படின்னும்பொழுது, இன்னொன்று இந்த ட்ரெயின் விளையாட்டு விளையாடுறப்ப பின்னாடி எல்லாரும் டிக்கெட்லாம் போடுவோம், அதெல்லாம் ஒரு கதை, அதெல்லாம் அதுக்கு கை காட்டிலாம் ஒருத்தன் நிற்க வச்சு அந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடுவோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வயசு பொண்ணு வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து கார் விளையாட்டுலாம் விளையாடுறா, டிரைவர் மாதிரி இருக்கும்பொழுது Sarathbabu க்கு முதல் பார்வையில் அந்த பொண்ணை பிடிச்சி போகுது. முதல் பார்வையில் அந்த பொண்ணை பிடிச்சி போகுது. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணோட வண்டியில் வரும்பொழுது தான் அந்த செந்தாழம்பூவில் பாட்டு. ஸோ இப்போ எல்லா கேரக்டரையுமே வந்து சொல்லிட்டார். இதுக்கு நடுவில் ரஜினியோட ஃப்ரெண்டு சாமிக்கண்ணோட ஒய்ஃபு, அவங்க வந்து இளமையான பொம்பளை, அவங்க வந்து வெண்ணிற மூர்த்திக்கிட்ட வந்து இல்லீகல் கான்டாக்டில் இருப்பாங்க. அதில் என்னென்னா அந்த இல்லீகல் கான்டாக்டில் இருக்கிறவங்க அந்த இங்கே புருஷன் இருப்பான், ஆனால் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற அவங்ககிட்ட போய் அவங்க வந்து பயங்கரமாக உரிமைகள்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயங்களை மிக அழகாக டயலாக்ஸில் வந்து மகேந்திரன் சார் வந்து சொல்லியிருப்பார் ஆக்சுவலி.